अंबर में है तारे जब तक, अंबर में है तारे जब तक, सागर में है पानी। याद रखेंगे ब्रह्मा बाबा तेरे अमर कहानी। साकार वाले दिन वो प्यारे हमको दिखा रहे हो, यादों के पर्दे पे नजर मेरे बाबा आ रहे हो।
ஓம் சாந்தி. பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவ்யக்த BAPDADA திருப்புதல் தேதி இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரம். தந்தைக்கு சமமாக ஆவதற்காக இரண்டு விஷயங்களில் உறுதியாக இருங்கள். சுயமரியாதையில் இருக்க வேண்டும் மற்றும் அனைவருக்கும் மதிப்பளிக்க வேண்டும். இன்று BAPDADA தனது அன்பிலும் அன்பான, இனிமையிலும் இனிமையான சிறிய பிராமண குடும்பம் என்று கூறலாம், பிராமண உலகம் என்று கூறலாம். அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சிறிய உலகம் எவ்வளவு விடுபட்டதாக இருக்கிறது, அன்பானதாக இருக்கிறது. ஏன் அன்பானதாக இருக்கிறது? ஏனென்றால் இந்த பிராமண உலகின் ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷ ஆத்மாவாகும். பார்ப்பதற்கு மிக சாதாரண ஆத்மாக்களாக இருக்கின்றனர். ஆனால் அனைத்தையும் விட மிக பெரிய சிறப்பு தன்மை ஒவ்வொரு பிராமண ஆத்மாவிடமும் இருப்பது பரம ஆத்மாவை தனது தெய்வீக புத்தியின் மூலம் அறிந்து கொள்வதாகும். தொண்ணூறு வயதான வயோதிகராக இருந்தாலும் நோயாளியாக இருந்தாலும் பரமாத்மாவை அறிந்து கொள்ளும் தெய்வீக புத்தி, தெய்வீக கண் பிராமண ஆத்மாக்களை தவிர வேறு எந்த பிரபலமான மிக முக்கியஸ்தர்களிடமும் கிடையாது. அனைத்து அன்னையர்களும் இங்கு ஏன் வந்திருக்கிறீர்கள்? நடக்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் வந்து சேர்ந்து விட்டீர்கள். அறிந்து கொண்டதால் தான் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? அறிந்து கொள்ளும் இந்த கண், அறிந்து கொள்ளும் புத்தி உங்களை தவிர வேறு யாரும் இதை அடையவே முடியாது. அனைத்து தாய்மார்களும் இந்த பாட்டு பாடுகிறீர்கள் தானே? நான் பார்த்து விட்டேன், நான் அறிந்து கொண்டேன். தாய்மார்களுக்கு இந்த பெருமிதம் இருக்கிறதா? கையசைத்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் நல்லது. பாண்டவர்களுக்கு போதை இருக்கிறதா? ஒருவரை விட ஒருவர் முன்னால் இருக்கிறீர்கள்.
மூர்த்திகளிடமும் குறையில்லை, பாண்டவர்களிடமும் குறையில்லை. ஆனால் பாப் தாதாவிடம் இந்த மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த சிறிய உலகம் எவ்வளவு அன்பானதாக இருக்கிறது. தங்களுக்குள் சந்தித்துக் கொள்ளும் போதும் எவ்வளவு அன்பான ஆத்மாக்களாக தோன்றுகிறது.
हर काम किया था हाथों से, अभिमान तनिक ना छू पाया। वो जीवन मुक्त फरिश्ता था, जैसे धरती पर आया। एक दुनिया नई बनाने को ब्रह्मा ने मन में ठानी। याद रखेंगे ब्रह्मा बाबा तेरी अमर कहानी।
வரதானம் அமைதிக்கான சாதனங்களின் மூலம் மாயையை தூரத்திலேயே அறிந்து கொண்டு விரட்டக்கூடிய மாயையை வென்றவராகுக. விளக்கம்: மாயை கடைசி நிமிடம் வரை வரும். ஆனால் மாயையின் வேலை வருவது உங்களுடைய வேலை தூரத்திலேயே விரட்டி விடுவது. மாயை வருகிறது, உங்களை அசைக்கிறது, பிறகு நீங்கள் விரட்டுகிறீர்கள் என்றால் இதுவும் நேரம் வீணாகிறது. ஆகையால் அமைதிக்கான சாதனங்களின் மூலம் நீங்கள் தூரத்திலேயே இது மாயை என்று அறிந்து கொள்ளுங்கள். அதை அருகில் வருவதற்கு அனுமதிக்காதீர்கள். என்ன செய்வது, எப்படி செய்வது, இப்போது முயற்சியாளராக இருக்கிறேன் என்று யோசித்தால் இது கூட மாயையை வளர்க்கிறீர்கள் என்று பொருள். பிறகு களைப்படைந்து விடுகிறீர்கள். எனவே தூரத்திலேயே கண்டறிந்து விரட்டி விடுங்கள். மாயையை வென்றவராக ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: உயர்ந்த பாகிய ரேகைகளை வெளிப்படுத்துங்கள். பழைய சன்ஸ்காரங்களின் ரேகை அமிழ்ந்துவிடும். ஓம் சாந்தி.
तुम्हें वतन में छू लेंगे हम, कभी नहीं भूलेंगे बाबा, कभी नहीं भूलेंगे बाबा, कभी नहीं भूलेंगे हम। तुम्हें वतन में छू लेंगे हम, कभी नहीं भूलेंगे। हो जब तक सूरज चांद सितारे, हो जब तक सूरज चांद सितारे, सागर में है पानी। हर दिल गाता रहेगा बाबा तेरी अमर कहानी, बाबा तेरी अमर कहानी, बाबा तेरी अमर कहानी।